ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்க நல்லா இருக்கோம், நீங்க எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்க நல்லா இருக்கோம், என்ன நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாருமே நல்லா இருப்போம். ஆஹ் என்னன்னு சொன்னா எனக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பெரிய வீடியோ போடலாம இருக்கு. இந்த யூடியூப் சேனல்ல ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம் உண்டு. அதை நாங்க மெயில் பண்ணியிருக்கிறோம். அது எப்போ வருமென்று எனக்கு தெரியல. அது வந்துச்சுன்னு சொன்னா நான் தொடர்ச்சியா இதுல வீடியோ போடுவேன். ஆனா இப்போதைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு புது சேனல் ஒன்று தான் திறந்திருக்கிறேன், SOBAS JOURNEY என்ற. அதுல லிங்க் வந்து நாங்க கீழே தாரோம், கம்யூனிட்டிலே நாங்க போடுவோம், நீங்க பாருங்க. பார்த்து இந்த சேனலை பார்க்க விருப்பமானாக்கள், நான் யாரையுமே கட்டாயப்படுத்தல. உங்களுக்கு விருப்பமா இருந்தா பிடிச்சிருந்தா அந்த சேனல்ல வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி என் வீடியோக்களை பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. என் குக்கிங் வீடியோக்கள் எல்லாம் இனி அதுல தான் வரும். நான் எப்பயுமே பாத்தீங்கன்னு சொன்னா நார்மலா வந்திருந்து இப்படி சிரிச்சு கதைச்சு போடணும் வீடியோ அப்படின்னு நான் போடுற ஆள் இல்லை. முழுக்க முழுக்க என் ஹார்ட் ஒர்க் போட்டு தான் நான் நான் இந்த சமையல் வீடியோவா இருக்கட்டும் என்னென்ன பார்த்து பார்த்து ஒவ்வொரு ரெசிபி நான் செஞ்சு போடுவேன். அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா பிழைச்சிதுன்னா கூட நான் சொல்லுவேன், இது இப்படி வந்திருக்கு இப்படின்னு சொல்லி. ஆக பிழைச்சதுன்னு சொன்னா அப்படியான வீடியோக்களை நான் போட மாட்டேன். ஏன்டா என்ன பார்த்து ஒருத்தர் செய்யற வீடியோ அது பிரியோசனமா இருக்கணும்னு சொல்லி நான் அதுல பார்த்து நான் தெளிவா தான் ஒவ்வொரு வீடியோக்களும் போடுறேன் நான். ஆனா இது ஒரு சின்ன ஒரு பிரச்சனை தான், அது சரி வருமென்று நம்புறேன்னு தெரியல. அது வரும் மட்டும் எனக்கு வந்து இப்ப பெரிய வீடியோக்கள் போட இல்லாம இருக்குது. அப்ப நான் நார்மலா போடுற மாதிரி போடுறதுக்காக தான் நான் இப்ப இந்த சேனலை திறந்திருக்கேன், SOBAS JOURNEY என்ன. அதை நீங்க பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க, உங்களுக்கு நான் யாரையுமே கட்டாயப்படுத்தல, பிடிச்சிருந்தா உங்களுக்கு வந்து நீங்க அந்த சேனலை பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உங்களோட ஆதரவை தரலாம் எனக்கு. அதே நேரம்
இதுல அந்த அதே ஆதரவு அந்த சேனலுக்கும் தாங்க.
ஆ ஓகே, அங்க அங்க பைக்ல போயிருங்க. அதே இதை நீங்க சப்போர்ட்டை தருவீங்கன்னு நம்புறேன். ஓகே, தராட்டிக்கும் பரவாயில்ல, தாங்க. பிடிச்சிருந்தா பாருங்க, யாரையும் நாங்க கட்டாயப்படுத்தக்கூடாது. அதுக்கு பிடிச்சிருந்தா வந்து பார்க்கட்டும், சரியா? ஆஹ் என்ன ஆச்சுன்னு தெரியல. நாங்க இப்ப மெயில் பண்ணியிருக்கோம் யூடியூப்புக்கு. அவங்க பார்க்குறோன்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்த்துட்டு எனக்கு மெசேஜ் பண்றேன்னு இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் அது மட்டும்தான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம். இனி அது எத்தனை நாள் ஆகும்னு தெரியாது தானே. சில வேளை ஏழு நாள் ஆகலாம், சில வேளை பதினஞ்சு நாள் கூட ஆகலாம். அப்போ அப்படி அது மட்டும் எனக்கு வீடியோ போடாமல் இருக்க கஷ்டமா இருக்கு. அதோட டக்குன்னு இந்த வீடியோ நான் இப்போ போஸ்ட் பண்றது என்னத்துக்குன்னு சொன்னா, இந்த சேனல் நான் எந்த வீடியோவில் சேனல் வீடியோக்கள் போடுவேனோ SOBAS JOURNEY என்ற அடுத்த சேனல்ல தான் நான் போட போறேன். இப்போ புதுசாக திறந்திருக்கிறேன். அதுல நீங்க பாருங்க. அதுல லிங்கையும் வந்து நாங்க கீழே கொடுக்குறோம், நீங்க பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பெரிய குக்கிங் வீடியோக்கெல்லாம் பெரிய அதெல்லாம் வரும், சரியா? ஓகே நண்பர்களே, பாருங்க. மறக்காம உங்களோட ஆதரவையும் அன்பையும் தாங்க எங்களுக்கு.
புது சேனலுக்கு SOBAS JOURNEY.
ஆ SOBAS ஜேர்னிக்கு அவ அப்படித்தான் வந்து வந்து கூட அப்படி செய்வா. ஆஹ் உங்களோட அன்பையும் ஆதரவையும் தருவீங்கன்னு நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கேன். ஓகே, பார்க்கலாம். அதுல வந்து பாருங்க ஒவ்வொரு குக்கிங் வீடியோக்களையுமா. பாய். குக்கிங் வீடியோ எல்லா வீடியோவும் போடுவோம். <laughs> பாய் பாய்.